ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கா நான் ஒல்லியாக இருக்கேங்க, வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு ஆல்ரெடி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கு. அதை பற்றி ஜஸ்ட் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலுமே இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே சரியாயிடுங்க. இப்போ வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்ற பற்றி தான் இப்போ நான் உங்க கூட சொல்ல போகிறேன். பாதாம் பிசின் தெரியும் இல்லைங்க, இது நிறைய சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும், ரொம்ப கம்மியான விலை தான். இதை வந்து ஒரு 100 கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்பப்போ இதை நீங்கள் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போது பாதாம் பிசின் ஒரு 4 பாதாம் பிசின் எடுத்துக்கோங்க, அதுவே அதிகம் தான். ஒரு 4 பாதாம் பிசினை நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பவுலில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பாதாம் பிசினை வாஷ் பண்ணிவிடுங்க. எப்போவுமே வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஹோல் நைட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊறணும். இது ஊறினதுக்கப்புறமா காலையில் எழுந்து நீங்கள் பார்க்கும்போது இது வந்து ஜெல்லி மாதிரியே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறீங்களோ அதே அளவுக்கு ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. ஸோ இதை வந்து ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பால் இருக்குது பார்த்தீங்களா. முக்கியமாக சொல்லணும்னா பசும்பாலாக பயன்படுத்துங்க. பசும்பால் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டு பக்கத்துலேயே மாடெல்லாம் வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட பசும்பால் இருந்தால் வாங்கிக்கோங்க. சில பேர் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பசும்பால் கிடைக்காது. அப்படி இருக்கிற பட்சம் கடைகளில் கிடைக்கக்கூடிய பசும்பால் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆவின் பால், ஃபுல் கிரீம் மில்காக பயன்படுத்தணும். கொழுப்பு நீக்காத பாலை பயன்படுத்தணும். ஓகேங்களா? பாலை வந்து ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. இந்த பாலை ரொம்ப திக்காக தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நல்லா காய்ச்சி நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. அந்த பாலை எடுத்து இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாதாம் பிசின் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த கிளாஸில் சேர்த்துக்கோங்க. இது கூட நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது நாட்டு சக்கரை தான். நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட சுவைக்காக ஒரு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். பாயாசம் குடிச்ச ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் டைம் எடுத்துக்கணும். மார்னிங் வந்து நீங்கள் காஃபி டீ அவாய்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எடுத்துக்கணும். ஈவினிங் டைமில் எடுத்துக்கலாம். நைட் டைமில் நீங்கள் குடிக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு 2 வேளை இல்லைன்னா ஒரு வேளை. ஆனால் மார்னிங் டைம் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் 1 மந்த் ஃபாலோ பண்ணி பாருங்கள், பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.